வணக்கம் மக்களே. 35 வயது வேகப்பந்து வீச்சாளரை ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய அணியில சேர்க்கணும் அப்படின்ற விவாதத்துல கம்பீருக்கும் அகர்கருக்கும் இடையில வார்த்தை மோதல் ஏற்பட்டிருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய அணி ஆகஸ்ட் 19ஆம் தேதி மும்பையில அறிவிக்கப்பட இருக்கு. இந்த தொடர்ல எந்தெந்த வீரர்கள் பங்கேற்பாங்க அப்படின்ற விவாதம் தற்போதே சூடுபிடிக்க தொடங்கியிருக்கு. பல பேரும் பும்ரா, கில் இவங்களுக்கெல்லாம் இடம் தரணும் அப்படின்னு வலியுறுத்தி வந்துட்டு இருக்காங்க. ஆனா டெஸ்ட் தொடர்ல மட்டும் பயன்படுத்திட்டு இது மாதிரி தொடர்கள்ல ரெண்டு பேருக்கும் ஓய்வு கொடுக்கணும் அப்படின்னு சிலர் வலியுறுத்தி வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில புவனேஸ்வர் குமார அணியில சேர்க்க கம்பீருக்கும் அகர்கருக்கும் இடையில விவாதம் ஏற்பட்டிருக்கு. சர்வதேச T20 போட்டிகள்ல 87 போட்டியில விளையாடி இருக்காரு புவனேஸ்வர் குமார். மொத்தமா 90 விக்கெட்ஸை கைப்பற்றிருக்காரு. இதுல அவருடைய எக்கனாமி 6.9 மட்டும்தான் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்திய அணிக்காக சர்வதேச T20 போட்டியில அவர் கடைசியா நவம்பர் 2022ஆம் ஆண்டு தான் விளையாடி இருக்காரு. இந்த தருணத்துல IPL போட்டியில நடந்து முடிஞ்ச சீசன்ல புவனேஸ்வர் குமார் 14 போட்டியில விளையாடி 17 விக்கெட்ஸை கைப்பற்றியிருந்தாரு. குறிப்பா இறுதி போட்டியில 38 ரன்கள் விட்டு கொடுத்து 2 முக்கிய விக்கெட்ஸை வீழ்த்தியிருந்தாரு. IPL வரலாற்றுல 190 போட்டியில விளையாடி 198 விக்கெட்ஸ் புவனேஸ்வர் குமார் வீழ்த்தியிருக்காரு. இதனை சுட்டிக்காட்டி அகர்கர் பேசியிருக்காரு. கடந்த சில ஆண்டுகளா அற்புதமா பந்து வீசி இருக்காரு புவனேஸ்வர் குமார். ஆனா கடைசியா 2022ஆம் ஆண்டு T20 உலகக்கோப்பை அரையிறுதி ஆட்டத்துலதான் அவர் பந்து வீசினாரு. அந்த போட்டியில அவர் சரியா பந்து வீசல அப்படின்றதுக்காக அவரை இந்திய அணியில சேர்க்கல அப்படின்ற மாதிரியான விவாதம் எழுந்துச்சு. ஆனா IPL தொடர்ல அவர் நல்லாவே விளையாடி வந்துட்டு இருக்காரு. தேர்வு குழுவினர் தொடர்ந்து அவருக்கு வாய்ப்பு கொடுக்க மறுத்து வந்துட்டு இருந்தாங்க. இப்ப என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரியல. அகர்கர் கண்ணுல புவனேஸ்வர் குமார் பட்டிருக்காரு. அதனால அவரை ஆசிய கோப்பை ஸ்குவாட்ல சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி அகர்கர் சொல்ல அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காரு கௌதம் கம்பீர். இதனால ரெண்டு பேருக்கு இடையில வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி jaiswal மற்றும் ஸ்ரேயாஸ் ஐயர் இவங்க ரெண்டு பேரையும் வேண்டான்னு சொல்லியிருக்காரு நம்ம கௌதம் கம்பீர். ஆசிய கோப்பை 2025 தொடர் செப்டம்பர் 28ஆம் தேதி நடந்து முடியும். அதனைத் தொடர்ந்து அக்டோபர் 2ஆம் தேதி மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான 2 டெஸ்ட் போட்டிகள் இருக்குது. இதனால அந்த தொடருக்காக jaiswal மற்றும் ஸ்ரேயாஸ் ஐயரை தேர்வு செய்யணுமா, அதனால இவங்களை ஆசிய கோப்பை தொடர்ல விளையாட வைக்க கூடாது அப்படின்னு கம்பீர் கேட்டுக்கொண்டதா தகவல் வெளியாகி இருக்கு. இந்திய T20 அணியில ஓபனர்கள் இடத்துக்கு அதிக பேர் தேவைப்படுறாங்க. subhman gill, அபிஷேக் சர்மா, சஞ்சு சாம்சன் போன்றவர்கள் இருக்காங்க. இதனாலதான் ஜெய்ஸ்வாலுக்கு ஓய்வு கொடுக்கணும் அப்படின்னு முடிவு செஞ்சிருக்காங்க. அதோட மிடில் வரிசையில 2 முழு நேர பேட்டர்களுக்கு மட்டுமே இடம் கொடுக்க இருக்காங்களாம். suryakumar yadav மற்றும் திலக் வர்மா ஆகியோர் மட்டுமே முழு நேர பேட்டர்களா இருப்பாங்க அப்படின்னு தகவல் வெளியாகி இருக்கு. இதனாலதான் ஸ்ரேயஸ் ஐயரை சேர்க்காம அவரை மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான ஒரு நாள் தொடர்ல விளையாட வைக்க BCCI முடிவு பண்ணிருக்காங்க. அகர்கர் கிட்ட புவனேஸ்வர் குமார் வேண்டா அப்படின்னு வாக்குவாதம் பண்ண கம்பீர் குருணால் பாண்டியாவை சேர்க்கறதுக்கு ரொம்பவே ஆர்வமா இருக்காரு. ஆசிய கோப்பை 2025 தொடர்ல குருணால் பாண்டியாவை சேர்க்கிறது பத்தி பரிசீலனை நடைபெற்று வந்துச்சு. கடந்த IPL 18வது சீசன்ல குருணால் பாண்டியா தொடர்ச்சியா அபாரமா பந்து வீசியிருந்தாரு. அதோட ஃபைனல்ல ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி கோப்பை வெல்ற அளவுக்கு அபாரமா பந்து வீசி ஆட்டநாயகன் விருதையும் அவர்தான் வாங்கி கொடுத்தாரு. இதனாலதான் கௌதம் கம்பீர் குருணால் பாண்டியாவை சேர்க்க அதிகமான ஆர்வம் காட்டியதா சொல்லப்படுது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.